மனித பேரவலங்களும் பெருங்கொடுமைகளும் நிகழ்ந்த தமிழர் பிரதேசங்களில் உண்மை சான்றுகளை தற்போது கொண்டு வருகின்ற ஓரிடமாக இருக்கும் செம்மணி சித்துப்பாத்தி மயானம் தொடர்பான போலி தகவல்கள், அரசியல் நாடகங்கள் பல அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற வேளையில் உண்மை தகவல்களை மக்கள் அறிந்து கொள்ள அந்த தகவல்களை பகிரங்கப்படுத்த வேண்டியது அம்பலம் ஏ டு இசட் சேனலுக்கு இருக்கின்ற முக்கிய பொறுப்பு. செம்மணி தொடர்பில் பல அரசியல் நாடகங்களை அம்பலப்படுத்திய எமக்கு அங்கு இருக்கின்ற அங்கு நடைபெறுகின்ற விடயங்கள் தொடர்பான உண்மை தகவல்களையும் வழங்க வேண்டியது தலையாய கடமை. அந்த வகையில் இன்றைய நாளுக்குரிய மிக முக்கியமான செம்மணி தொடர்பான உண்மை தகவல்களையும் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய பொதுவான விடயங்களையும் உரியவர்களின் கருத்துக்களோடு இந்த காணொளி கொண்டு வருகின்றது. அடையாளப்படுத்தப்பட்ட முதலாம் பிரதேசத்தில் பதிமூன்றாவது நாள் முடிவில் இன்று ஐம்பத்து ஆறு மனித என்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அவற்றில் ஐம்பது என்பு எச்சங்கள் முழுமையான எச்சங்களாக எடுக்கப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு கையளிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சந்தேகத்திற்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக நீதிமன்றத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நீதிமன்றம் இந்த பிரகடனத்தை கொண்டுவர இரண்டாவது பிரதேசத்தில் மூன்று எச்சங்கள் எடுக்கப்பட்டமையே காரணமாக இருக்கின்றது. குறிப்பாக நாளைய நாளிலிருந்து இங்கு கண்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்களுக்கான இலக்கமிடும் செயற்பாடுகள் இடம்பெற உள்ளது. இந்த விடயம் தொடர்பாக பதிலளிக்க வேண்டிய சட்டத்தரணியின் கருத்துக்களை கேளுங்கள்.
இன்றைக்கு பதிமூன்றாம் நாள் அகழ்வு பணி காலை ஏழு முப்பது மணியிலிருந்து தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. பதிமூன்றாவது நாள் முடிவில் மொத்தமாக ஐம்பத்தி ஆறு மனித என்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டதுடன் ஐம்பது முழுமையான மனித என்பு எச்சங்கள் இதுவரைக்கும் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தின் காவலுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. ஆஹ் இன்றைய நாள் ஆஹ் ஏற்கனவே ஆஹ் சந்தேகத்துக்கிடமான பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ்சுமுதவ் அவர்களினால் அடையாளமிடப்பட்டு கொடுக்கப்பட்ட பகுதி ஆஹ் அகழ்வு ஆராய்ச்சி பணிக்குரிய இரண்டாவது பிரதேசமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட பகுதி அகழ்வு ஆராய்ச்சி பகுதிக்கான முதலாவது இடமாகவும், ஆஹ் சந்தேகத்துக்குரிய பகுதி துப்புரவாக்கப்பட்டு அதிலிருந்து மூன்று மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறதால அந்த பகுதி வந்து அகழ்வு ஆராய்ச்சிக்கான இரண்டாவது பகுதியாகவும் பிரகடனப்படுத்தப்பட்டது. அடையாளப்படுத்தப்பட்ட ஆஹ் மூன்று என்பு அச்சங்கள் துப்புரவாக்கப்பட்டு விடுபட்டிருக்குது. நாளைய தினத்திலிருந்து அந்த இலக்கமிடல் என்பது வந்து ஆரம்பமாகும் அந்த அகழ்வாராய்ச்சி பணிக்கான இரண்டாவது பிரதேசம்.
அங்கிருக்கும் எலும்புகள் யாருடையவை?
மனித எலும்பு ஆய்வுகளை வந்து ஆரம்பிச்சா மட்டும்தான் அந்த பகுதிகளுக்குரிய எலும்பு என்னன்றதை வந்து தெளிவாக தெரிவித்து கூறக்கூடியதா இருக்கும். இல்லாட்டி அதை சொல்ல இயலாது.
மேலும் அங்கு கிடைக்கக்கூடிய ஆடைகள் தொடர்பாகவும் ஏனைய சான்று பொருட்கள் தொடர்பாகவும் கேட்கப்பட்ட கேள்விக்கு சட்டத்தரணி சில விடயங்களை தெரிவித்தார்.
இனங்காணப்பட்ட பொருட்கள் என்று சொல்லி இல்ல, ஏற்கனவே ஒரு மனித எலும்போட சேர்ந்த துணிகள் மற்றது சப்பாத்து போன்ற பொருட்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டு வச்சிருக்குது. அதை இன்னும் அகழ்ந்தெடுக்கல, நிலத்திலிருந்து பிரித்தெடுக்கல. அநேகமா இன்றைக்கு பிரித்தெடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப நாளைக்கு உங்களுக்கு அது தொடர்பான மேலதிக தகவலை தரக்கூடியதா இருக்கு. மனித எலும்பு ஆய்வு என்றது தொடர்பான விஷயத்துல எனக்கு உங்களுக்கு கருத்து சொல்ல இயலாது. என்னென்றா அது தொடர்பான நிபுணர் மாத்திரமே அது தொடர்பாக உங்களுக்கு கருத்து சொல்லலாம். சட்ட ரீதியான நடவடிக்கைகள்ல அல்லது ஆஹ் எடுக்கிற எலும்புகள் மற்றது மாதிரிகள் அல்லது ஏனைய எச்சங்களினுடைய கட்டுக்காவல் தொடர்பான விஷயம் வந்து எனக்கு அது தொடர்பாக.
செம்மணியை பொறுத்தவரை தற்பொழுது நடைபெறும் அகழ்வாய்வுகள் என்பது ஆரம்பம்தான். இன்னும் பல கட்ட ஆய்வுகள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய டிஎன்ஏ மருத்துவ பரிசோதனைகள் என பல விடயங்கள் இடம்பெற வேண்டியிருக்கின்றது. இதன் காரணத்தால் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆரம்ப செயற்பாடுகளான அகழ்வாய்வுகள் சரியாக இடம்பெறவும் அதன் பின்னர் தொடர வேண்டிய நடவடிக்கைகள் சீராக நடைபெறவும் இங்கு பலருக்கு பொறுப்பு வாய்ந்த கடமைகள் இருக்கின்றது. அந்த வகையில் நீதிமன்றத்திற்கும் சம்பந்தப்பட்ட தொல்லியல் நிபுணர்களுக்கும் துறைசார் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் சட்ட அதிகாரிகளுக்கும் வழக்கு தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களுக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருப்பதைப் போலவே ஊடகங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய கடமை இருக்கின்றது. ஆகவே செம்மணி தொடர்பில் உண்மை தகவல்களை பகிர்வதும் அரசாங்கத்தை மேலும் வலியுறுத்துவதும் அகழ்வாய்வின் அத்தனை விடயங்களுக்கும் ஆவன செய்வதும் ஒவ்வொருவர் மேலும் இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்த கடமைகள். எனவே இந்த பொறுப்புமிக்க கடமைகளை அரசியல் நோக்கமின்றி பாதிக்கப்பட்ட மக்களுடைய நலன் சார்ந்து செயல்படுத்த தொடர்ந்தும் செம்மணியில் இருந்து குரல் ஒலிக்கிறது. இது போன்ற பொதுவான தகவல்களுக்கும் மக்கள் வாக்குகளால் அரசியலுக்கு வந்து சுயலாப அரசியல் செய்யும் மக்கள் எதிர்பார்க்கும் புதிய அரசியல்வாதிகள் பற்றிய உண்மை தகவல்களுக்கும் பழைய அரசியல்வாதிகளின் புதிய செயல்கள் கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கும் அம்பலம் ஏ டு செட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அம்பலம் ஏ டு செட், இது சாமானிய மக்களின் குரல்.